Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தோல்வியை ஏற்றுக்கொண்டுள்ள சஜித் ரணில் அறிவிப்பு. தேர்தல் களத்தில் ரணில் அனுர கடும் போட்டி. பதவி பிரமாணம் செய்யப்போவது யார்? ஊரடங்கு சட்டம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முக்கிய அறிவிப்பு. விதிக்கப்பட்டுள்ள புதிய தடை தேர்தல் ஆணைக்குழு மக்களுக்கு அறிவித்தல். கொழும்பு தேசிய நூலகத்தில் வன்முறை, JVP ஆதரவாளர்கள் மீது குற்றச்சாட்டு. நுவரெலியா காட்டுப்பகுதியிலிருந்து பெண்ணின் சடலம் மீட்பு. தொடருந்துடன் முச்சக்கர வண்டி மோதி இருவர் உயிரிழப்பு. இன்று முதல் விசேட போக்குவரத்து சேவை. தொடர்வன விரிவான செய்திகள். அனைத்தையும் இலவசமாக தருவதாக கூறும் சஜித் பிரேமதாச அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் எனக்கும் இடையில் ரகசிய ஒப்பந்தம் இருக்கின்றது எனவும் தன்னை தோற்கடிக்க நானும் அனுரகுமாரவும் தயாராகி வருகின்றோம் என்றும் சஜித் புலம்புகின்றார். ஏற்கனவே தோல்வியை ஏற்றுக்கொண்டுள்ளமையால் தான் இப்படி ஒப்பாரி வைக்கின்றார் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஹெஸ்பேவில் நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் நடைபெற்ற ரணிலால் முடியும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இன்று அனுரகுமார நாடு முழுவதும் வெறுப்பை விதைத்து வருகின்றார். வெறுப்பு என்ற போர்வையினூடாக அவர் அதிகாரத்தை பெற்றால் நாட்டுக்கு என்ன நடக்கும் என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும். நிறைவேற்ற முடியாத பொய்யான வாக்குறுதிகளை வழங்கும் அனுரகுமார தனது உண்மையான பொருளாதார கொள்கையை நாட்டுக்கு எடுத்துரைக்க வேண்டும். பிரபலமாக இல்லாவிட்டாலும் மக்களின் எதிர்காலத்துக்காக எப்போதும் உண்மையை மட்டும் நான் கூறுகின்றேன். அனுரகுமாரவிடம் ஒப்படைக்கப்பட்ட விவசாய அமைச்சரின் பொறுப்பை உரிய முறையில் நிறைவேற்றியிருந்தால் இந்த நாட்டின் விவசாயம் இன்று அபிவிருத்தி அடைந்திருக்க கொள்கையற்று வெறுப்பையை விதைக்கும் அவரது வேலை திட்டம் நாட்டின் அழிவுக்கு வழிவகுக்கும். எனவே சஜித் பிரேமதாசவுக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் வழங்கப்படும் வாக்கு அனுரகுமாரவுக்கு அளிக்கும் வாக்கு என்பதை மக்கள் மறந்துவிடக்கூடாது. எம்மை திருடர்கள் என்று சொல்பவர்கள் எதற்காக மக்களிடம் பொய் சொல்கிறார்கள்? நாம் திருடர்களை பிடிப்பதற்கான சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். மோசடியால் திரட்டிய சொத்துக்களை கையகப்படுத்தக்கூடிய சட்டமூலத்தையும் தயாரித்திருக்கின்றோம். அவர்கள் மக்களிடம் பொய் சொல்கின்றார்கள். அவர்கள் கூறும் பொருளாதார முறை தவறானது. மக்கள் மத்தியில் குரோதத்தை தூண்டிவிட்டு அவர்கள் வாக்குகளை கோருகின்றார்கள். மக்கள் தம்முடைய தமது பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி சிந்தித்து வாக்களிக்க வேண்டியது அவசியமாகும். ஐக்கிய தேசிய கட்சியினர் எனக்கும் மொட்டு கட்சியினர் என்னோடு இருக்கின்ற அணியினருக்கும் வாக்களிப்பதே பொருத்தமாக அமையும். எனவே தேர்தலில் எரிவாயு சிலிண்டருக்கு வாக்களியுங்கள், இல்லாவிட்டால் சிலிண்டரும் இருக்காது, ரூபாவும் கிடைக்காது என்று குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியின் பின்னர் தான் பதவி பிரமாணம் செய்து கொள்ள நல்ல நேரம் கணிக்கப்பட்டுள்ளதாக சமகால ஜனாதிபதியும் வேட்பாளருமான ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அண்மையில் ஜனாதிபதியின் பிரச்சார குழுவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தல் வெற்றியின் பின்னர் எதிர்வரும் 22ஆம் தேதி பதவி பிரமாணம் செய்தவுடன் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். தேர்தல் வெற்றி குறித்து பதற்றமடைய வேண்டாம் என அனுரவுக்கு தகவல் அனுப்புமாறும் அந்த வெற்றி தனக்கானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது வெற்றி குறித்து ஏற்கனவே கணிக்கப்பட்டுள்ளதாகவும் பதவி பிரமாணம் செய்யும் நேரமாக எதிர்வரும் 22ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் 4 மணி வரை ஜோதிடர்களால் நேரம் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். தனது பதவி பிரமாணத்துக்கு அனுரவும் வருகை தர முடியும். அத்துடன் அனுர தனது பணியை தொடர்ந்து முன்னெடுக்குமாறும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தும் திட்டம் இல்லை என பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் லியானி குணத்திலக்க தெரிவித்துள்ளார். ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு எனவும் எனினும் இதுவரையில் அவ்வாறான ஆயத்தங்கள் எதுவும் செய்யப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தும் அதிகாரம் ஜனாதிபதியிடம் காணப்படுவதாகவும் ஜனாதிபதி விரும்பினால் ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியும் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் தேர்தல்களின் பின்னர் சில சந்தர்ப்பங்களில் இவ்வாறு ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் மொத்தமாக 38 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். 17.1 மில்லியன் மக்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். சுமார் 1 மில்லியன் பேர் புதிதாக இம்முறை வாக்களிக்க உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்களிப்பு நிலையங்களுக்கு கையடக்க தொலைபேசிகளை எடுத்து செல்வது முற்றாக தடை செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அந்த ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். கைபேசியை எடுத்துச் செல்ல ஏற்கனவே இருக்கின்ற தடையை இறுக்கமாக கடைபிடிக்க தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். தபால் மூல வாக்களிப்பின் போது குறித்த வாக்குச்சீட்டை படமெடுத்து சமூக வலைதளங்களில் பதிவு செய்யப்பட்ட நபர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலே வாக்களிப்பு நிலையங்களுக்கு கையடக்க தொலைபேசிகளை எடுத்து செல்வது முற்றாக தடை விதிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பில் உள்ள பொது நூலகம் மற்றும் ஆவண சேவைகள் சபை கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற தேசபக்தி தேசிய முன்னணி அமைப்பினரின் மாநாட்டில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் தாக்குதல் நடாத்தியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த மாநாடு தேசபக்தி தேசிய முன்னணி அமைப்பினால் நேற்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியின் ஆதரவாளர்களே இந்த தாக்குதலை நடாத்தியதாக தேசபக்தி தேசிய முன்னணியினர் தெரிவித்துள்ளனர். மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே தாக்குதல் நடத்திய குழுவினர் வந்து அதற்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டதால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. அப்போது வாக்குவாதத்தில் ஈடுபட்டோர் தடியடி தாக்குதலை மேற்கொண்டதை அடுத்து அங்கிருந்து மோட்டார் சைக்கிளில் தப்பி சென்றுள்ளனர். இதில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியா காட்டுப்பகுதியொன்றில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் நேற்றைய தினம் நுவரெலியா ராகலை பிரதான வீதியோரத்தில் சமகில் காட்டுப்பகுதியில் வைத்து போலீசாரால் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அயலவர்கள் வழங்கிய தகவலை அடுத்தே போலீசார் குறித்த காட்டுப்பகுதிக்கு சென்று சடலத்தை மீட்டுள்ளனர். தேவாலதின்ன கலககம கக்கல பகுதியைச் சேர்ந்த 28 வயதான இளம் பெண்ணே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் நுவரெலியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காலி ரத்கம விஜயரத்ன மாவத்தை கடவையில் தொடர்ந்துடன் முச்சக்கர வண்டியொன்று மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தின் பின்னர் முச்சக்கர வண்டியின் சாரதி சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடியுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையில் இன்று முதல் விசேட போக்குவரத்து சேவை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய மேலதிகமாக சுமார் 60 பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. அத்தோடு நேர அட்டவணையின்றி மேலதிக பஸ் சேவைகளை முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை இன்றிரவு மற்றும் நாளைய தினங்களில் பதுளையிலிருந்து கொழும்பு வரை விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.